தமிழக மக்களுக்கு வணக்கம். அப்பா, எப்பவுமே நம்ம திராவிட மாடல் அப்படிங்கிறது பெருசாக ஆண்டு கிழிச்சி ஏதாவது சாதனை பண்ணியிருக்காங்களா அப்படின்னா பண்ண மாட்டாங்க. அதனால் அவர்களோட சாதனை அப்படின்னு சொல்லி அவங்களால எதுவுமே வாக்கு கேட்க முடியாது. இப்போ செல்லும் இடமெல்லாம் விரட்டி விரட்டி அடிக்கப்படுறாங்க. வேட்பாளர்கள் ஓட்டு கேட்கவே போகிறதுக்கே கூச்சப்படுறாங்க. நேற்று ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன். வடசென்னை தொகுதியில் மக்களோட கருத்து கணிப்பு அப்படிங்கிறது ஒரு பிரபல சேனல்லேருந்து எடுத்து ஒளிபரப்பியிருந்தாங்க. அந்த வீடியோவில் பேசின பெரும்பாலான பெண்கள் கஞ்சா தமிழகம் முழுக்க உச்சகட்டமாக புழக்கத்தில் இருக்கு, வடசென்னை முழுக்க முழுக்க கஞ்சா போதைக்கு அடிமையாயிட்டாங்க எல்லாரும், ரோட்டில் போகிற வர பெண்களை வயசு வித்தியாசம் பார்க்காம கையை பிடிச்சி இழுக்கிறானுங்க, புடவையை பிடிச்சி இழுக்கிறானுங்க, சங்கிலே இருக்க வரானுங்க, தவுளோண்டு பயிலைங்களா இருக்கு, அதுங்கெல்லாம் கஞ்சாவுக்கு அடிமையாகி போச்சு, இப்படி நாட்டை நாசமாக்கி வச்சிருக்காரு ஸ்டாலின், ஸ்டாலின்லாம் ஆளவே தெரியல, ஸ்டாலின்லாம் போய் தொலைஞ்சா போதும் அப்படின்னு தான் பல பெண்கள் பேசினாங்க. சாதாரணமாக நம்ம ஜாபர் சாதிக் போதை மருந்து அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். ஆனால் இந்த கஞ்சா புழக்கம் அப்படிங்கிறது வட சென்னை முழுக்க இளைஞர்களை சீரழிச்சு கெடுத்து குட்டி சுவராக்கி வச்சிருக்கு அப்படிங்கிறத அந்த வீடியோவிலேருந்து நம்மளால் பார்க்க முடியுது. இது யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தா பரவாயில்ல, அந்த வீடியோவில் பேசின பத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் ஒரே குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. கஞ்சா கஞ்சா கஞ்சான்னு கஞ்சா பழக்கம் அதிகரிச்சிருக்கு, இதை கட்டுப்படுத்த தயங்குறாங்க, நாங்கள் புகார் கொடுத்தாலும் எடுக்கலை அப்படின்னு. அப்போ தமிழகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இந்த புகையிலை வெத்தலையோடு போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த அந்த காலகட்டத்தில் ஏதோ மைதீன் புகையிலை, இப்போ கூட ஏதோ இந்த இடையில வந்துக்கிட்டு இருந்தது சுல்தான் புகையிலை அப்படிங்கிற மாதிரிலாம். இப்போ அது எங்கேயுமே கிடைக்க போகிறது கிடையாது. இப்போ பெரிய அளவில் தடை செய்யப்பட்டிருக்கு. எங்கேயோ சில கிராமங்களில் கிடைக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் பெருமளவில் டவுன்லலாம் நிறுத்திட்டாங்க. இதையெல்லாம் கட்டுப்படுத்த முடியக்கூடிய தமிழக அரசால் ஏன் கஞ்சா விற்பனையை கட்டுப்படுத்த முடியல? இல்லை இல்லை இளைஞர்கள் எல்லாம் அழிஞ்சு நாசமாகட்டும் அப்படின்னு விடுதா? இந்த கேள்வியை உங்ககிட்ட முன் வச்சிருவோம். இப்போ இன்னொரு விஷயம் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, இந்த திமுகவினர் ஆண்டு கிழிச்ச லட்சணத்தை சொல்லி ஓட்டு கேட்டால் அடி வலுவா விழுவோம் அப்படிங்கிறதால போகிற இடத்துல இவங்க சிறுபான்மையினரோட காவலர்கள், பெண்ணிய காவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தான் மதசார்பற்ற கூட்டணி அப்படின்னு கிளம்பிடுவாங்க. என்னோட பார்வையில் மதசார்பின்மை அப்படிங்கிற ஒன்று கிடையவே கிடையாது. இப்போ நான் இருக்கேன், என்னோட சர்டிஃபிகேட்டில் பார்த்தீங்கன்னா இந்து மதம் அப்படின்னு இருக்கும். நான் இந்து கடவுள்களை வணங்குறேன், இந்து மதம் சார்ந்து இருக்கேன். இல்லை இந்து மதம் என்ன சார்ந்து இருக்குது, என்ன மாதிரி நபர்கள் அதில் இருக்கிறதால அவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு மதமாக இருக்கும் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இதில் தமிழன் இந்துவா இல்லையா அப்படிங்கிற க களம் வந்து தனி, அது பெரிய விவாதத்துக்குரிய ஒரு பொருள். அதுலேயும் எனக்கு மாற்று கருத்து இருக்குது, இந்துங்கிறதுலேயே மாற்று கருத்து இருக்குது. ஆனால் இன்றைக்கி நாம் அந்த இந்து மதம் அப்படிங்கிற கோட்பாட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இஸ்லாமியர்கள் இஸ்லாத்தை கடைபிடிக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவத்தை கடைபிடிக்கிறாங்க. இதில் எங்கேருந்து மத சார்பின்மை அப்படிங்கிறது வந்துச்சுன்னே எனக்கு தெரியல. இதனால இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு இவங்க அந்த சிறுபான்மை சமூக வாக்குகளை மொத்தமாக அறுவடை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு இன்னைக்கு பெரிய ஆப்பு அடிச்சு விட்டுருக்காங்க நீலகிரி பகுதியை சேர்ந்த இஸ்லாமிய பெருமக்கள். இன்னைக்கு ரம்ஜான் பண்டிகை இஸ்லாமியர்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு கூட ஒரு நண்பரோட, இஸ்லாமிய நண்பரோட வீட்டிலேருந்து பலகாரங்கள், பிரியாணி எல்லாமே வந்துச்சு. சாப்பிட்டுட்டு தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இஸ்லாமியர்கள் இந்த பண்டிகையை கொண்டாடி முடிச்சுட்டு மதிய தொழுகை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வாக்கு கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதாவது எஸ்டிபிஐ சேர்ந்தவர்கள், அதிமுக ஆதரவாளர்கள். அந்த வழியா நீலகிரி தொகுதி பாராளுமன்ற திமுக வேட்பாளர் ஆ ராசா வாக்கு கேட்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட நூத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஆ ராசாவோட காரை மறிச்சு ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கோஷம் போடுறாங்க. போடுங்கம்மா ஓட்டு, ரெட்டலையை பார்த்துன்னு சுத்து போட்டு கத்துறாங்க. ஆ ராசாவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. நோவாம bjp உள்ள வந்துடும், bjp உள்ள வந்துரும்னு சொல்லியே எல்லா முஸ்லீம் ஓட்டையும் நம்ம தானே வாங்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு முஸ்லீம்களே நமக்கு எதிராக நிற்கிறாங்களே. நம்மளும் சிஏஏ சட்டம் வடை சுட்டு பார்த்துட்டோம், இந்த முத்தலாக் பிரச்சனையை சொல்லி பார்த்துட்டோம், என்னென்னமோ சொல்லி bjp உள்ள வந்துடும், நாங்கள் தான் காப்பாற்றணும், அதிமுகவுக்கும் bjp க்கும் இப்படி கள்ள கூட்டணி இருக்கும் அப்படிலாம் சொல்லி பார்த்தோம். ஆனால் எதுவுமே எடுபடலையே. நமக்கும் bjp க்கும் இருக்கிற கள்ள உறவை ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டாங்களோ அப்படின்னு ஆ ராசா அதிர்ச்சியில உறைஞ்சு போய் காரில் உட்காந்துருக்காரு. சுத்து போட்டு எல்லாரும் ரெட்டலைக்கு ஓட்டு போடு அப்படின்னு கேட்குறாங்க. தமிழகம் முழுக்க இது நடக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்கள்ல பெரும்பகுதியினர் இருக்கக்கூடிய கட்சி எஸ்டிபி. அந்த காலகட்டத்தில் முஸ்லீம் லீக்ல இருந்தாங்க, திமுகவில் இருப்பாங்க, அதிமுகவில் இருப்பாங்க, காங்கிரஸ்ல இருப்பாங்க, எல்லா கட்சிகள்லையுமே இருப்பாங்க. அடுத்த தலைமுறை பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு இஸ்லாமிய சமூகத்திற்காக இருக்கக்கூடிய கட்சிகள்ல இருக்கும். இந்த முஸ்லீம் லீக்கு, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி அப்படின்னு இருந்தது. இவங்க எல்லாமே மாறி மாறி கூட்டணி வச்சுக்கிறாங்க. ஆனால் இந்த சமூகத்துக்காக எதுவுமே செய்யலையே. தடாரையும் பாய் மாதிரி யாராவது ஒருத்தர் தான் கத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கான அங்கீகாரமும் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ எஸ்டிபிஐ இயக்கம் அப்படிங்கிறது இஸ்லாமிய இளைஞர்களுக்கு ஒரு ஒலிக்கீற்று மாதிரி இருந்தது. இப்போ சாதாரணமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இளைஞர்கள் விரும்பக்கூடிய கட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாம் தமிழரில் அதிக பேர் இருப்பாங்க. அது மாதிரி இஸ்லாமியர்களோட ஒரு நாம் தமிழர் மாதிரி இந்த எஸ்டிபிஐ கட்சி அப்படிங்கிறது இருக்கிறதால பெருமளவு இஸ்லாமியர்கள் எஸ்டிபிஐல சேர்றாங்க. நீங்கள் சமூக வலைதளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கருத்துக்களை வெளியிடுறது, comment பண்ணுறது, ஒரு ட்ரெண்டிங் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சமூகத்தில் எஸ்டிபிஐ ஆட்களாக தான் இருக்காங்க. இது அதிமுகவுக்கு பெரிய அளவில் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய சமூக வலைதள கணக்காக இருக்குது. சமூக வலைதளத்தில் இன்னைக்கு ஒரு ட்ரெண்டிங் அப்படின்னா அங்கே ஒரு ஆயிரம் இஸ்லாமியர்களோட comment இருக்கும். பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்திற்கு மேலே எஸ்டிபிஐயோட ஆட்களாக தான் இருப்பாங்க. அவங்க அதிமுக கூட்டணியில் இருக்கிறதால அதிமுக ஆதரவு பதிவுகளாக தான் போடுறாங்க. அப்போ மொத்தமாக நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்தது சுத்தமாக போயிடுமோ அப்படிங்கிற அச்சம் திமுக கிட்ட இருக்கு. திமுகவோட அந்த சிறுபான்மை காவலர்கள் அப்படிங்கிற பிம்பம் உடைஞ்சு நொறுங்கிறத கண்கூடா பார்க்க முடியுது. மறுபக்கம் திருமாவளவன் மாதிரியான ஆட்கள் அடிக்கக்கூடிய அந்தர்பல்ட்டி, அதாவது கடவுள் மறுப்பு பேசக்கூடிய திருமாவளவன், நான் இது நோன்பு இருக்கேன், நான் இஸ்லாத்தை விரும்புகிறேன், இஸ்லாமியர்களோட காவலன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் கடந்து உருளுவார். இஸ்லாமியர்களோட கூட்டத்திலலாம் போய் இந்து கடவுள்களை பற்றி பேசுறது, அசிங்கமான பொம்மைகள் இருந்தால் அது கோவில் அப்படின்னு சொல்லி கடந்த காலகட்டத்தில் பேசுனதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதோட பெருமாள் கோவில்களை எல்லாத்தையும் இடிச்சிட்டு புத்த விகார்கள் கட்டணும் அப்படின்னு பேசினவர். இதில் பெரிய விஞ்ஞானி இல்லை இவர். பெருமாள் கோவில், திருப்பதி பெருமாள் கோவிலில் மொட்டை போடுறாங்களாம். அந்த மொட்டை போடுற பழக்கம் அப்படிங்கிறது வந்து புத்தர்கள்ட்டேருந்து வந்துச்சான். அதனால ஒரு காலகட்டத்தில் திருப்பதி வந்து புத்த கோவிலாக இருந்துச்சு, அதனால அதையும் இடிச்சிட்டு நாம புத்த விகார்கள் கட்டணும் அப்படின்னு வாய்கிலேயே பேசின மனிதர். ஆனால் இந்த ஆளுக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தா தமிழர்களோட வாழ்வியல் தான் மொட்டை அடிக்கிறது அப்படிங்கிறத இவர் புரிஞ்சிருப்பாரு. இவருக்கு அறிவு இருக்கிறதுக்கு வாய்ப்புங்கிறது ரொம்ப கம்மி தான் போல இருக்கு. அரசியலுக்காக அறிவு இருந்தும் இல்லாத மாதிரி பேசுறாரான்னே தெரியல. காலம் காலமா தமிழர்களுடைய வழக்கம் அப்படிங்கிறது கெடா வெட்டி மொட்டை அடிச்சு பொங்கல் வைக்கிறது தான். இதுதான் தமிழர்களுடைய வழிபாடு. சிறுதெய்வ வழிபாடுலயே பார்த்தீங்கன்னா பொங்க வச்சு கெடா வெட்டி காது குத்தி மொட்டை அடிக்கிறது தான். அப்படி பார்த்தா புத்த விகார்கள்ட்டேருந்து நம்ம மொட்டை அடிக்கிறத கற்றுக்கிட்டோமா, இல்லை தமிழர்களோட வழிபாட்டிலேருந்து மொட்டை அடிக்கிறத கற்றுக்கிட்டோமா? கொஞ்சம் நியாயமாக பேசணும்ல. சரி, இதெல்லாம் பேசுனீங்க, அதுலேயாவது உறுதியாக நின்னீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரியலூர், இந்த சிதம்பரம் தொகுதியில் இவர் நிற்கிறார் இல்லையா, அரியலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்லங்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் கோவில், பெருமாள் கோவில் வன்னியர்கள் மட்டுமே பூஜை செய்யக்கூடிய கோவில். இங்கே பெரிய ஐயர்கள் கூட கருவறைக்குள்ள நுழைய முடியாது. அங்கே திருமாவளவன் போய் பெருமாளை வணங்கிட்டு இங்கே போய் சனாதனம்லாம் பேசாமல், எலெக்ஷன் வந்துருச்சு இல்லையா, பெரியாருக்கு ஒரு முப்பது நாளைக்கு சம்மர் லீவ் விட்டுருவாங்க, சனாதனத்துக்கும் ஒரு முப்பது நாள் சம்மர் லீவ் விட்டுருவாங்க. இப்போ போய் வணங்கிட்டு வந்து இந்த மாதிரி அடிக்கக்கூடிய பல்ட்டி, இது எல்லாமே சிறுபான்மை சமூக மக்கள் இவர் தங்களை அரசியலுக்காக பயன்படுத்துறாரு, மற்ற நேரத்தில் ஒரு மாதிரி பேசுறாரு, தேர்தல் வந்தால் ஒரு மாதிரி பேசுறாரு அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால திமுகவும் அதோட கூட்டணி கட்சியும் சிறுபான்மை ஆதரவாளர்களாக தங்களை காட்டிக்கிறாங்களே தவிர தங்களை வெறும் வாக்கு வங்கியாக தான் பார்க்குறாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்காங்க. குறிப்பாக சிறுபான்மை இளைஞர்கள் ரொம்ப தெளிவான மனநிலைக்கு வந்திருக்காங்க. அதோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு நீலகிரியில ராசாவிடம் காரை மறிச்சு ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டது. மனுஷன் நொந்து போயிட்டாரு. ஏற்கனவே மூணாவது இடம் மூணாவது இடம்னு இருக்கானோ, போகிற போக்க பார்த்தா டெபாசிட் கூட தேராதோ அப்படிங்கிற அளவுக்கு வருத்தத்தில் இருக்காரு. இதெல்லாம் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கா. இப்போ இந்த சிறுபான்மை வாக்கு வங்கியும் போயிடுச்சா, அதனால நம்ம உதயநிதி ஒரு உருட்டு உருட்டுறாரு. அதாவது கனடான்னு ஒரு நாடு இருக்கு அமெரிக்காவுக்கு பக்கத்தில், ஜஸ்டின் ட்ரூடோன்னு இது ஒருத்தர் அங்கே அதிபராக இருக்காரு. அவர் திமுகவோட திட்டத்தை ஃபாலோ பண்ணுறாராம். இந்தியாவில் தமிழ்நாடுன்னு ஒரு ஊரில் ஸ்டாலின் ஒருத்தர் காலை உணவு திட்டம் தொடங்கியிருக்காருன்னு. எங்கேயா அந்த பேட்டியை கொடுத்தாரு?
நல்ல மானம், ரோசம், வெக்கம், சூடு, சொரணை எவனாவது ஒரே ஒரு திமுக காரனுக்கு இருந்தால் ஜஸ்டின் ட்ரூடோ பேசின அந்த பேட்டியை காட்டுங்க. இன்னையோட யூடியூப்ல பேசுறதே நான் நிறுத்திக்கிறேன்னு சொல்லி சவால் விட்டுட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.